Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அம்மா கத்தாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை எங்க கேவலமா பேசுவாங்கம்மா, நாட்டு மக்களுக்கு தெரியுதுன்னா. அதனால நான் சொல்வேன் செய்வீங்க.
என்ன செய்வீங்க சொல்றீங்க?
அம்மா? என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
வேள்வி வேள்வி
No no, what is it?
உட்காருங்க.
நிறுத்தியா?
ஐயா நீங்க அமைதியா இருங்க ஐயா.
நான் என்ன தப்பு பண்ண அவளை திருமணம்? நான் என்ன பண்ணேன்?
ஒன்னு நீ தப்பு வாய மூடுங்க. அவளை நீங்க கெடுத்துட்டீங்க.
நான் கெடுத்துனேன் என்ன?
ஆமா, அவளை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
இதுவரை மனதார ஒரு பெண்ணை தவறா நினைச்சவன்
நீ மச்சி கட்டி பிடிச்சி காலை மேல பாக்குறோம்ல, காரி துப்புறாங்க.
பா, அவர் தப்பா கிடையாதுமா, அவர் தப்பா கிடையாது.
ஏண்டா?
அவர் தப்பு ஒண்ணு கூட கிடையாது. தப்பு எல்லாம் உன் மேலதான்.
யா
ஏன் மேலையா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமா, உங்க அம்மா எப்ப சத்தங்களோ அப்பயே ரெண்டாம் தாரம் கட்டி கொடுத்துக்கணும். நீ கட்டி கொடுக்கல, காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
வாடா விளங்காதவனே, என் மகளுக்காகவே வாழ்ந்தவனா?
கட்டி நான் கொடுக்கணும். எதுனா பெண்ணை பார்த்து கட்டின்னு வரது கிடையாது. நான் இவரை கட்டி நான் கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
ஆமாமா, அதனால தான் காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
அறிவு கட்டவனே,
ஏன்டா இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா? அவனை எங்க வைக்கணுமோ நீ அங்க வச்சிருந்துருக்கணும். நீ
எங்க அங்கே தான் வச்சாங்க.
இளவரசி, அவனை ஏன் திட்டுகிறாய்? 60லும் ஆசை வரும் என்று அவர் இவரை மதத்தை கட்டிவிட்டார்.
நைஸா வந்து என்ன காப்பாத்து.
தாளம் சரியா போடுற தளபதி.
உட்காரு.
அம்மா அடி
அம்மா
ஆடா, என்னடா சளி வந்துக்குது.
பாய், நீ கொண்ட கண்ட நோவுதானாடி. அம்மா உன்னுடைய பாதத்துல விழுந்து கேக்குறம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
நீங்க என் காலில் வீகிறதுக்கு அவர் இந்த மாதிரி குடிக்காம இருன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஐயோ, அவர் குடி பழக்கமே கிடையாதும்மா. அவர்னா குடிகாரனா? அவரு குடிகாரனா? அவரு குடியை ஊத்தி விட்டாருமா.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், பொதுவாகவே பேசுறேன். ஐயா கொஞ்சம் சைலண்டா இருங்க.
நைனா நைனா கொஞ்சம் கம்னு.
ஒரு கொற்றவர் என்றால் என்ன?
கொற்றவர் என்றால்
அவன் வீடியோ பாத்துங்க, அவன்
ஒரு கொற்றவர் என்றால் மன்னர் என்று உரைப்பார்கள்.
கரெக்டுமா, பட்டிமன்றம்.
மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவருனா
ஏ
டாய் டாய் டாய், ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும்?
அம்மா இப்படிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா.
நான் பேசவே இல்லப்பா.
அவர் எதுவும் தவறா பேசாதீங்க. நான் சின்ன சிறு வயதுல நான் தாய் முகத்தை பார்த்தல. தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னுடைய அப்பா தான் வளர்த்த ஆளாக்குனாரு. இன்னைக்கு ஏதோ போதில அறியாத செஞ்சுட்டாரு, அதை பெருசு படுத்தாதீங்க.
ஐயோ, இருமுற அளவுக்கு கத்துட்டான் நான்.
என்னுடைய அப்பா வந்து வயதானாருன்னு நினைக்காதீங்க.
டேய் நல்லவனே,
சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி நான் அரண்மனைக்கே உன்னை மகாராணியா நான் ஆக்கி காட்டுறேம்மா.
நான் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுமா.
உங்க அப்பாவை என்ன மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க தப்பா மட்டும் நினைக்க கூடாது.
நான் எந்த ஒரு தப்பாவும் நினைக்க மாட்டேன் நான்.
உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
அந்த காவல்காரன் ஒன்று ரேப் பண்ற, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
டேய் அந்த டேய் அந்த அளவுக்கு கூட ஆசை இருக்குதா உனக்கு?
என்னடா என்ன வச்சுக்கிற வலிப்பு வந்தவனாட்டான்
காவல்காரன்னா
ஏய் சந்தோஷப்படுறாரு.
இழுப்பு வச்சு ஆடுற நாக்க கக்கலாம்.
என்னடா
அவங்க ஏதோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க, இவனை அப்படியே நிஜமா நினைச்சுக்கணும்.
உதாரணத்திற்கு உரைக்கிறார்கள்.
நீ உனக்கு அவ்வளோ கூட ஆசை இருக்குதா? அவ்வளோ எண்ணம் இருக்குதா உனக்கு?
மூஞ்ச பத்தியா காதல் மூஞ்சி.
அந்த நினைப்பு இருக்குது உனக்கு? டேய் எத்தனாக்க சாச்சி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
சின்ன பையன்
சேப்பர்ரா சாமி.
நல்ல பாம்பா ஆடுமே அந்த மாதிரி.
அம்மா என்ன போயிட்டு அந்த காவல்கார பையனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்க.
இல்லம்மா, ஒரு உதாரணத்துக்கு, ஒரு எக்ஸாம்பிள்.
நீ உதாரணத்துக்கெல்லாம் வந்து சொல்லக்கூடிய வேலை உனக்கு கிடையாது, சரியா?
எக்கு சாம்பிள் நல்லா இருக்குமா தலைக்கு?
ஆரம்பத்துல நான் சொன்னேன், என்னுடைய அப்பாவை அரண்மனையில அந்த நாட்டிக்கார தங்க வைக்காதீங்க. ஏதோ அவர் ஆர்வத்துல சொல்லிட்டாரு. நீங்களும் என்ன பண்ணிருக்கணும், மண்ணா உங்க கிட்ட இருக்கிற பணமோ பொண்ணோ கொடுத்தீங்க நான் வாங்கிக்கணும், என்னுடைய நாட்டு பார்த்து நான் போய்க்கணும்னு சொல்லிருக்கணும். நீ அவரு ஊன்னோன்னு நீ ஆண் வந்து நின்ட்டேன்.
சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ஆ ஆ
கருப்பு போயிடுச்சு, கருப்பு
ஆகட்டா.
ஆ
போயிடுச்சுன்ற.
நான் அதுக்காக கல்யாணம் பண்ணல. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு
இதெல்லாம் வந்து சொல்லாத மட்டும் சொல்லிருக்கணும்மா, சரியா?
கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்க கூடாது.
What is this? கல்யாணம் வேணாம், மகளிர் ஸ்டேஷன் போறேன்.
பதட்டத்தில் இருக்கிறார். வேணாமா வேணாமா,
போவாதா,
ஐயோ,
சும்மா போவாத, எங்கேயும் போவாத.
போகாதா, இப்போ வேணா, அப்ப போக கூடாது. நடு ராத்திரில தூங்கி நிற்பாங்க. ஆ சரி சரி.
அங்க ஸ்டேஷனே கிடையாது.
மேரேஜ் பண்ணி வைங்க.
ஆகட்டா, கெட்டி வேலாம் எழுந்திருங்கள் மன்னா, எழுந்திருங்க, கல்யாணம் ஆகட்டும்,
ஆ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ.
புரியாம
எழுந்திருங்க.
மன்னர் ஏதோ பேச இருக்கிறார்.
அது புரியாங்க, இந்த மாலை எனக்கு செட் ஆகல.
ஐயா அப்படியே தூக்கி போட்டுக்கலாமா?
ஏன் அது நீட்டாகுதுடா.
கைத்துல போட வந்தா இப்படி போட்டுக்கலாம்.
ஆர்டர் பண்ணி வாங்கி
அப்படியே
நீட்டு மேல தான் நல்லா இருக்கும்.
ஆகட்டா.
கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ.
அம்மா வேல்விழி, மன்னனா இருந்தவன் மதிமருந்தினேன்.
அப்பா
அந்த மதிவன் மயக்கத்துக்கு இந்த மலர் மாலை கிடைத்திருக்கிறது. நானே ஒரு கொற்றவன். நான் ஒரு தவறை செய்துவிட்ட மற்றவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாத தவறுக்கு தான் இந்த மலர் மாலை என்று சொன்னால், இந்த மாலையை கொண்டு சென்று உனது தாய் இருக்கிற மணிமேகலை அவளை உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியம். நாட்டிக்காரி கிரகாட்டக்காரி எல்லாம் தங்க வச்சு கெடுத்து கெடுத்து அவளை கருப்பு அழிச்சிட்டு அவளை திருமணம் செஞ்சு அதை மாறி மாத்தி மாத்தி என்னுடைய அம்மா படத்து மேல போடுறேன்.
வேல்விழி, இவளை நான் நாட்டியக்காரியா மதிக்கவில்லை.
இதெல்லாம்
முன்னே இருந்தாலே உன் தாய் மணிமேகலை போல் நினைக்கிறேன்.
ஆமா.
அடிச்சுட்டாமா
இருப்பினும் அவள் தாய் தான், இவளும் உனக்கு தாய் தான்.
இன்னொருத்தி வந்தாலும் வச்சுக்க, உன்னுடைய தாய் சிறிய தாய்க்கு அடுத்தபடியாக இவ்வளவு வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
சிறிய தாய்
சூப்பர் மன்னா நீ, மன்னனே மன்னன், நீ தான் மா மன்னன்.
நீதான் தவறான வழி நடக்கிற. சரி சரி, போயிட்டு வா போ.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகரவளம் வருகிறேன், சென்று வருகிறேன்.
காற்ற மழை.
சூப்பர் மண்ணா கொடுத்து வச்சு வரி குதிரை ஏற போற, பரவாயில்ல ஏற.
ஏய் டேய், நான் பென்ஸ் வண்டியே ஓட்டினவன்.
அது மாட்டு வண்டி, பெஞ்ச் வண்டி இல்ல, இது பல்சரு. பார்த்து ஓட்டு, தூக்கி தள்ளிட்டு போடும்.
டேய், ஒரு கெட்டதே ஒரு நல்லதை பண்ணிருக்கிறேன்.
சரி சரி பரவாயில்ல.
கடைசி காலத்துல எனக்கு திருமணத்தை முடிக்கும் அளவுக்கு மதுபானம் கொடுத்த பத்தியா?
ஆ உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க
எங்க? எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்டு. ஆமா ஆமா, அப்பதான் எல்லா பஸ்ஸும் அங்கே வந்து நிற்கும்.
எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல அங்கேடா பண்ணுவாங்க.
ஆமா, பிரியா நடக்கட்டுமா என்ன?
அது அறிவு கட்டவனி. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே திரணமாகி, அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்தபோது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனம் முடித்து இருதயங்கள் ஒன்று சேர்ந்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவற்றுக்குள்ளாக
டேய், நாலு செவத்துக்குள்ள சுத்தி சுத்தி கேமரா வைடா, வெளியே ஃபுல்லா ஸ்கிரீன் கட்டுறா, பார்த்து காட்டட்டான்.
கேமரா வச்சுட்டு சவுண்ட் பாக்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஓடா விளங்காதவன போயிட்டு வா.
ஆ என்ன கிரீட்டு பார்க்குற மாதிரி பார்க்கட்டுமா? சரி வட்டா வரா. ஹலோ.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் சாரு.
ஆஹா, பிறவிலே கேட்காத பெயர் சாரி. உறங்கிருந்த உறக்கத்தை கலைத்து விட்டாய், என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி. உன்னை பார்க்கின்ற போது நீ எப்படி இருக்காய் தெரியுமா?
வயசான காலத்துல கூட உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் பேசுறீங்களே.
சித்திர மாதத்து விசித்திர நிலவாகவும், வைகாற்றிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆடி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று முதுமொழிக்கு நீ இணங்கு, மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவும், பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது சாரு உன்னை பார்த்தால் ஒரு பத்திரமாத்து தங்கம் போல காட்சியளிக்கிறாய்.
ஆ வாவ். நான் இணங்க ஜோதியா? மாமா என்னங்க அப்படி சொல்றீங்க?
சாரு, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த
மாமு எப்படி அத்தான்?
மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, இது காதலுக்கு வரும் காணிக்கைதான் என்று நினைக்கவில்லை.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
போலே ஒரு பொன் அதில் தேவதை போலே நீ
பூவாடை வரும் வேளையிலே புன்னகை இதழ்கள் விளையாட
கார்காலம் என விரித்த கூந்தல் கன்னத்தின் மீதே
கைவளையும்
உந்தன் மெய்விழியும்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
பாடி வரோ வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை ஓடி வரோ அந்த ஓடையிலே மல்லிகை காற்று கையிலை வீசி மந்திரம் போட்டு அந்நிய வீசி
மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உள்ளெல்லாம்
உள்ளம் இருப்பதே உன்னிடமே, அதை என்னோடா
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு.
உடம்பு சூட்டுக்கு சாப்பிடலாம் சுகாவே, எனர்ஜி சேவ் பண்ணுவான் சுகாவே.
டேய் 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 விலகாதனே, நேரங்காலமே தெரியலையே.
ஏங்க நீ தான் போன்னு சொல்லிட்ட, நான் வேலை பார்க்க தேவையில்லையா?
அதுக்கு இதுதான் நேரமா?
வீட்டுக்கு எதுவுமே சம்பளம் கொடுக்கலையா? எக்ஸ்ட்ரா வேலை. ஆமா, இது யாரு?
இதெல்லாம் என்னுடைய மனைவி.
மனைவி எப்படி சொல்லுவா?
ஏய்
இப்ப என்ன கேக்குறாங்க, இது யாருன்னு கேட்டு எப்படி சொல்லுவோம் பொண்டாட்டின்னு?
ஏன் ஏன்டா என்ன பலரறிய திருமணம்
என்ன லைசன்ஸ் இதா எங்க இருக்குது? என்ன அட்ரஸ் காட்டு, என்ன காட்டு?
அதை மறந்து விட்டோமே.
தாலிக்குதா?
தாலி இருக்கு, உள்ள போட்டு உள்ள போட்டு.
தாலி கட்டியா? எங்க போட்டுக்கிற தேவடியா? கேக்குது போய் எங்கிட்ட இருக்குது போய் தாலி பச்சா?
என்ன இது எப்படி உங்க கைக்கு வந்தது?
நான் தான் பாக்கெட்ல வச்சிருந்தா
ஆனா படுபாவிடே, அதை விட கழுத்து அரசுகளான எங்களை.
கொடுக்க மாட்டுதா? போடு உள்ள தாட்டி. இது மாதிரி நீ மூணாவது தாட்டி கல்யாணம் பண்ற நீ.
ஐயோ
சுகாபே சுகாபே,
ஏய்
ஆனா உங்க அம்மா தாலி இறக்கும். என்னால இங்க வந்து சுக்காப்பி சுக்காப்பி நீ கிடக்குற.
அது என்ன பண்ற? சுகாபே சுகாபே, ஓ சுகாபே.
ஐயோ செருப்பு தூக்கி மாறான் பாரு இவன்.
சரி பரவாயில்ல விடு. மூணாவது தாட்டி கட்டு.
அடி போ.
சுகாபே சுகாபே.
ஏ எங்க வாடா, அங்க போய் இருக்கிறியா பாரு.
எங்க அங்க வேணா, அங்க ஏற்கனவே ஒரு கடை இருக்குது.
அங்க
அப்புறம் கடைக்கார சண்டை போடுவார். சுகாபே ஏமா மூணாவது தாட்டி கட்டுமா தாலிய?
அவருக்கு வேணுமா மர்றாரு, அவருக்கு வேணுமா மர்றாங்க.
துட்டு 10 ரூபா கொடுப்பேன்.
துட்டு 10 ரூபா கொடு.
ஏண்டா டாபரு? ஆ கேட்டியா? பாவம் தேவடியானு கூப்பிடணும் உனக்கு. ஐயோ
சரிம்மா, மூணாவது தாலி கட்டுக்கா.
கண்ணே சாரு, அஞ்சு செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆ ஆ
பாத்து பாத்து காவால விட்டு போறேன்.
கண்ணே சாரு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
ஏற்கனவே மாய் பேஞ்சு கிடக்குது.
மீண்டுமா சிரிச்சு நடப்ப போ.
சாரு, இந்த தாருவை நான் தொட்டுவிட்டேன்.
ஐயோ ஐயோ ஆ
இனி முதல் நான் எங்கேயோ. ஓ.
ஐயோ ஐயோ, ரோதனை என்னடி இது கத்தி கிடக்குறான் என்கிட்ட. ஐயோ மயக்கம் என்னவா மௌனம் என்னவாமே. இது வேற மாட்டி விட்டாங்கம்மா. அந்த எங்க போயிட்டான் அவன் அந்த டாபரு? அவனால எனக்கு பாரு என்ன நான் ரோதனை பாரு. சரி விடு, ஏதோ பக்கத்துல இந்த மாதிரி நான் பண்றேன்னு எல்லாரும் பண்ண போறீங்க.
ஏமா எத்தனை ஆகுது?
இது நான் என்னத்துக்காக பண்றேன்னு
எத்தனை ஆகுது இது? உள்ள நிறையுதா? 48, இது 49.
49 9 49 இன்னும் ஒண்ணுமே.
நீ எப்படியாவது இந்த ஊர்ல 50 அடிச்சிடணும். ஆமா 50 போட்டுடலாம்.
அங்க பாடுறா
50 ரெடி. ஆ மாத்து.
53ஆமே.
53? அப்போ எனக்கு தெரியாது என்ன நடந்துக்குது.
இல்லைங்க, ஒரிஜினல் தாலி கட்டுறவங்க மட்டும் தான் கணக்கு.
ஆமா, அது எக்ஸ்ட்ரா போட்டெல்லாம் கணக்கு கிடையாது.
ஆமா,
அது கொசுறு மாதிரி பாருலாம் கணக்கு கிடையாது.
அதெல்லாம் கொசு மாதிரி.
நீ வேற. கடைக்கு போனால் கொசுறு வாங்கலையா அதுக்கு முன்ன? அது மாதிரி தான் இதெல்லாம். நீ விடுமா.
ஏ போ போ. ஐயோ என்னடி துணி கொஞ்சம் விலக வேணான்றாண்டி இவன். ஏன் என்ன
தலை சுத்துது.
ஏன்
ஆமா, நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை போந்து கிடையாது.
அப்படியே
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து.
குன்ற
ஐயோ வேணாம்.
அப்படியே உட்காந்து போ. நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சான்னா குடிக்காத, எல்லாம் தண்ணி கலந்து குடிங்க.
ஏ போடா.
அத்தா அதை கலப்பிங்க பாரு, அது கொஞ்சம் மாரி. நல்லா அவ்வளோ தலை.
நான் உன்னதாம்மா இது மாதிரிலாம் கலப்பிக்கிறேன். ஐயோ ஐயோ, எதில் விட்டேன் நானு?
அதில் தான்.
ஆ அந்த கேனை கட்டிக்கு நீங்க என்னம்மா பண்றது நான் வாழ்க்கையே? ஐயோயோ தக்காளி பிள்ளைங்களை பெற்று வேணா என்னடி பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்களே எல்லாம். ஐயா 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 வாய் சும்மா இல்லைம்மா, ஐயாவை கட்டிக்கின்னு பாவம் லோடு போட போறான்னு தெரியல. ஆ ஆ உங்க அப்பா கிட்ட போய் சொல்றா அந்த மாதிரி சித்தி பார்த்துன்னு. சரி சரி சரி, ஏதோ கேனம் கட்டிக்கினே. அதான் பழமொழி சொல்லுவாங்களே, செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு சொல்லிட்டு. இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கணக்கிறதான் போ.